வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. 2500 கோடி கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றுவதற்கு புதிய நிறுவனத்துடன் அமெரிக்காவில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பேசியிருப்பதாகவும், 2026 சட்டமன்ற தேர்தலில் கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றுவதன் மூலமாக மீண்டும் ஆட்சியை கைப்பற்றுவதற்காக இந்த அமெரிக்கா பயணம் மேற்கொண்டிருப்பதாக தகவல்கள் அதிகாரப்பூர்வமாக கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இதற்கு முன்பாக ஜனவரி மாதத்தில் பிரான்ஸ் நாட்டிற்கு சென்றதாக இருக்கட்டும், கடந்த ஆண்டு லண்டன், சிங்கப்பூர், ஜப்பான், துபாய் நாட்டிற்கு சென்றபோதாக இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்தமாக கருப்பு பணங்களை வெள்ளை பணமாக மாற்றுவதற்கும் பினாமிகளது பெயரில் நிறுவனங்களை பெறுவதற்கும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வெளிநாட்டு பயணங்களை மேற்கொண்டிருந்தார். ஆனால் இந்த முறை வருகின்ற சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்கு கடுமையான போட்டி நிலவுவதால் மிகப்பெரிய ஒரு பணப்புழக்கத்தால் மட்டும்தான் இந்த ஆட்சியை தக்க வைத்து கொள்ள முடியும் என்ற ஒரே காரணத்தினால் சுமார் 17 நாட்கள் அமெரிக்காவில் திட்டமிட்டிருந்தார் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். இந்த பயணம் என்பது 17 நாட்கள் மட்டுமல்ல, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பினாமிகள் மூலமாக பல்வேறு நிறுவனங்களையும் வாங்கியிருப்பதாகவும், இதன் மூலமாக அதிக அளவு தமிழகத்தில் இருந்து நிறுவனங்கள் அமெரிக்காவில் புதிய நிறுவனங்களை நபர்கள் வாங்கியிருக்கக்கூடிய ஆதாரங்களை தற்பொழுது வெளித்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தங்களது அனைத்து கருப்பு பணங்களையும் வெள்ளை பணமாக மாற்றுவதற்கு இப்படி செய்து வருவதால் தமிழக பொருளாதார நிலைமை மிக மோசமான நிலைமைக்கு தள்ளப்படும். மக்களின் வரிப்பணத்தை இப்படி செயல்படுவது சரிதானா? மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பித்து விட்டால் ஆட்சி கலைக்கப்படுவது உறுதிதான். இதை மனதில் வைத்துக்கொண்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் செயல்பட வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமியும் கடுமையான குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். சமீபத்தில்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மிக முக்கியமான எம்பியாக இருக்கக்கூடிய ஜெகத் ரட்சகன் அவர்கள் 908 கோடி ரூபாய் அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு அபராதம் செலுத்த வேண்டும் என்றும் 84 கோடி சொத்துக்கள் முடக்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் மீண்டும் மீண்டும் ஒரே தவறை செய்து வரக்கூடிய ஸ்டாலின் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு இடிவிழும் அளவிற்கு தமிழகத்தில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்தவுடன் அவரை விசாரணை செய்வதற்காக அமலாக்கத்துறை அதிகாரிகள் அழைத்து செல்வார்கள் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இதனால் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பேர் அதிர்ச்சி அடைந்திருப்பதாகவும், உளவுத்துறை மூலமாக கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் பினாமிகளது பெயரை வெளியே தெரிய விடாமல் மறைப்பதற்காக கூடுதலாக 20 நாட்கள் பினாமிகள் அமெரிக்காவில் தங்க வைப்பதாக திட்டமிட்டு இருப்பதாகவும் தற்பொழுது ரகசிய தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. ஆதாரங்கள் அனைத்தும் நிரூபணம் செய்துவிட்டால் இவர்களுக்கு என்ன தண்டனை வழங்கலாம் என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.